ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி கிச்சன் கிளீனிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதோடவே சேர்த்து நம்ம வந்து சோம்பேறித்தனமாக இருந்தால் அதில் என்ன நம்மளுக்கு நஷ்டம், அதில் எப்படி நம்ம அதிலிருந்து வெளியே வருது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்ல போகிறேன். இந்த சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே பொதுவானதே தான். ஆம்பளை பொம்பளை அந்த மாதிரிலாம் யாருக்குமே கிடையாது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து இந்த சோம்பேறித்தனம் கண்டிப்பாகவே இருக்கும். நிறைய வேலை இருக்குது அப்படின்னா அந்த வேலையை நினச்சி நம்மளுக்கு ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும். சே அப்புறமேட்டு பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு படுத்துப்போம். எந்த வேலை நமக்கு முக்கியம், எந்த வேலை நம்மளுக்கு தேவை, எது தேவையில்லை, எது அப்புறம் பண்ணணும் அப்படிங்கிற வேலைகளை வந்து நம்ம பிரித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே நம்ம இந்த சோம்பேறித்தனத்திலிருந்து வெளியே வரலாம். இந்த சோம்பேறித்தனத்தினால நம்மளோ நம்மளுக்கு வந்து எவ்வளோ கெடுதல் நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கண்டிப்பாக ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு நடக்கிறதே ஒரு குற்ற உணர்ச்சி தான். ஏன்னா நம்ம இந்த வேலை செய்யணும், காலையிலேருந்து நைட்டுக்குள்ளே நம்ம இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது அதை செய்யலை அப்படின்னா அதுவே வந்து சே நம்ம இதை செய்யலையே செய்யலையே அப்படின்னு மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பிடிச்ச வேலையை நம்ம தள்ளி போடுறதுனால அதில் இருக்கிற ஒரு சுவாரஸ்யமே நம்மளுக்கு வந்து இல்லாமல் போயிடும். இந்த சோம்பேறித்தனத்தினால ஒரு வேலை பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்ம அதை அப்போவே பண்ணணும், அப்போ தான் அதில் இருக்கிற சுவாரஸ்யமும் நம்மளுக்கு அப்படியே இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, நேரம் தவ நேரம் தவறி தவறி பண்ணுறது. இந்த டைமில் பண்ண வேண்டியதை இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு பண்ணுறது. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு பத்து மணிக்கு போகணும் அப்படின்னா அது பத்து மணிக்கு போனால் தான் அந்த வேலை நடக்கும். நம்ம பதினோரு மணிக்கு போனோம் அப்படின்னா அந்த சோம்பேறித்தனத்தினால மட்டும்தான் அப்படி நடக்கும். ஸோ அதுவும் வந்து நம்மளுக்கு வந்து மனசு கஷ்டமாக தான் இருக்கும். எதுவுமே வந்து அந்த நாள் வந்து கரெக்டாகவே போகாது. ஸோ இது எல்லாமே வந்து இந்த சோம்பேறித்தனத்தினால மட்டும்தான் இந்த மாதிரி மன கஷ்டம் எல்லாமே வரும். ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி தவிர்க்கலாம், சோம்பேறித்தனத்திலிருந்து நம்ம தவிர்த்து வந்துட்டோம் அப்படின்னா அதனோட பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். நம்ம சோம்பேறித்தனத்துலேருந்து வெளியே வரணும்னா கண்டிப்பாக காலையில் நம்ம எப்பவும் எந்திரிக்கிறத விட ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம முன்னாடி தான் எந்திரிச்சே ஆகணும். கண்டிப்பாக இது எல்லாருமே சொல்லக்கூடியதான், நான் மட்டும் கிடையாது. நீங்கள் எந்திரிச்ச உடனே வந்து நீங்கள் தண்ணி குடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுலேயே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம எக்ஸசைஸ் பண்ணலாம். ரொம்ப அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னாவே நம்ம உடம்பு வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். அடுத்த வேலை செய்கிறதுக்கு நம்மளுக்கு உடம்பு வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ வீட்டில் வந்து நம்ம சமைக்கிறோம் அப்படின்ட்டுனா நம்ம என்ன சமைக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம நைட்டே ரெடி பண்ணி கூட நம்ம வைக்க வேண்டியதில்லை. நம்ம ஒரு ஐடியா எடுத்து வச்சுட்டோம், நம்ம ஐடியா பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னாவே அது கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நம்மளுக்கு வேலை முடிஞ்சாலும் அது சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். அடுத்தது நம்ம என்னன்னு யோசிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இருக்கிற இடத்துல கண்டிப்பாக ஸ்கூலுக்கு போகும்போது அது இல்லை இது இல்லை, சாக்ஸை காணா, கர்ச்சீஃபை காணா, கண்டிப்பாக இதெல்லாம் எல்லார் வீட்லேயும் நடக்கக்கூடியதுதான். ஸோ வேலைகளை வந்து நம்ம பிரித்து கொடுத்துட்டோம், அவங்களோட வேலைகளை அவங்க செய்கிற அளவுக்கு நம்ம பிரித்து கொடுத்துட்டோம் அப்படின்னாவே நமக்கும் டென்ஷன் குறையும். அந்த சோம்பேறித்தனத்துலேருந்து அவங்களும் மீண்டு வருவாங்க, நாமளும் மீண்டு வருவோம். வேலை குயிக்காக பண்ணிட்டோம் அப்படின்னாவே அடுத்தடுத்து நம்மளுக்கு வேலை செய்ய கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும் கண்டிப்பாக. அதுக்கடுத்து வந்து பார்த்தோம்னா நம்ம வந்துட்டு ஒரு பெரிய வேலை இப்போ ஒரு இடத்துக்கு போகணும் இல்லை போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு குட்டி தூக்கம் போடுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்காக நம்ம மதிய வேலையில சாப்பிட்டுட்டு சாப்பிட்ட உடனே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அப்படி தூங்கணும்னு நான் சொல்ல வரல. ஒரு குட்டி தூக்கம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு இருபது நிமிஷம் தூங்குனீங்கன்னா கூட மைண்ட் வந்து ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். இது கூட நம்ம சோம்பேறித்தனத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்குன்னு சோம்பேறித்தனம்னா நம்ம நாலு போகிற ஒரு நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் பகலில் படுத்துருக்கிறதுக்கு பேர் தான் சோம்பேறித்தனம். இதெல்லாம் வந்து மைண்டை வந்து ரிலீஃப் ஆகும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா ஒருத்தியாகவே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் ஷேர் பண்ணி கொடுக்கவோ, இல்லை நம்ம பொதுவான ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது வந்தால் கூட நம்ம பாட்டுக்கு நம்ம செய்கிறோம், அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம், அந்த மாதிரி கூட நம்ம செய்யும்போது நம்மளுக்கு வேலையும் நடக்கும், மனசும் வந்து சுறுசுறுப்பாகவே இருக்கும், உடம்பும் சுறுசுறுப்பாகவே இருக்கும். ஸோ எப்போவுமே வந்துட்டு நம்ம வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நமக்கு சோம்பேறித்தனத்தை மட்டும்தான் கொடுக்கும். அது வீட்டு வேலையாக இருக்கட்டும், பண விஷயமா இருக்கட்டும், இல்லை ஆஃபீஸ் வேலை, எந்த வேலையாகவே இருந்தாலும் ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் நம்ம இருக்கும்போது அட அவங்க பார்த்துப்பாங்க, எல்லாருமே இருக்காங்கல்ல அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு தான் வருமா ஒழிஞ்சு நாம் ஒரு வேலையை ரிஸ்க் எடுத்து செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து வரவே வராது. ஸோ அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து நம்ம வெளியே வந்தோம் அப்படின்னாவே நம்ம வந்து சோம்பேறித்தனத்துலேருந்து வெளியே வந்துடலாம். ஸோ எல்லாத்துக்குமே இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும். எல்லாருமே அந்த மாதிரி சூழ்நிலையிலேருந்து வந்தவங்க தான். இதை அப்படியே கண்டினியூ பண்ணாமல் நம்ம வந்துட்டு அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு பேர் தான் நம்மளுக்கு ஒரு சேலஞ்சு. எல்லா எல்லா மனுஷங்களுக்கும் அதுதானே உண்மை. ஒரு கெட்ட விஷயம், ஒரு சோம்பேறித்தனம், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இருந்து கற்று, அதாவது எப்படி வெளியே வர்றதுன்னு கற்றுக்கிறது தான் நம்மளோட வாழ்க்கை பயணமே போய்கிட்டு இருக்கு. ஸோ யா எல்லாத்துக்குமே இருக்கிறது தான் இது. நமக்கு மட்டும்தான் இருக்குது, நாம் மட்டும்தான் இப்படி சோம்பேறியாக இருக்கோம். வீட்டில் ஒரு சிலர் வீட்டிலலாம் லேடிஸுங்களை போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பளிச்சுன்னு வச்சுருப்பாங்க, ரொம்ப சுத்தமாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்கள போய் நம்ம பார்த்துட்டு வரும்போது என்ன தோணும் நம்மளுக்கு, ச்சே என்னடா நாமெல்லாம் இப்படி வச்சிருக்கிறோமே அப்படின்லாம் தோணும். ஸோ அந்த மாதிரி தாட்டெல்லாம் எதுக்குமே நம்மளுக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது.
ஸோ நம்ம எப்படி இருந்தாலும் நம்மளோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளால எப்போ முடியுமோ அப்போ நம்ம சுத்தமாக வச்சுப்போம். அந்த மைண்ட் செட் இருந்தால் போதும். ஒருத்தர் மாதிரி தான் நம்ம இருக்கணும் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் அவங்க கூட கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம செய்யணும்னு நினைக்கிற வேலையை கூட நம்மளால செய்ய முடியாது. அந்த தாட்டே வந்து நம்மளை அப்படியே அழுத்திரும். ஸோ அந்த மைண்ட் செட்லாம் யாருக்குமே இருக்காமல் நம்ம பார்த்துக்கணும். நம் நம்மளோட மைண்ட் செட் அந்த மாதிரி இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ வீட்டு வேலைகளே கூட நம்ம ஒரு இடத்த ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னாவே அதுவே நம்மளுக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். அந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம இழுத்து போட்டு செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக உடம்பு டயர்டாகும், என்னடா இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அதில் ஒரு சோம்பேறித்தனம் வரத்தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் டெய்லியுமே ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம ஏதோ ஒரு இடத்த நம்ம க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னாவே அதுவே நம்மளுக்கு எப்போவுமே பார்க்குறதுக்கு வீடே க்ளீனாக இருக்கிற மாதிரி தோணும். அந்த மாதிரி தாட்டும் இருக்குது. ஸோ எல்லா நேரத்திலும் நம்ம சுத்தமாக தான் இருப்போம். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு வேலை செய்யும்போது எப்போவுமே வந்து ரொம்ப திருப்தியாக இருக்குது அப்படின்ட்டு எந்த லேடிஸுமே எனக்கு தெரிஞ்சு எப்படி இருந்தாலும் நம்ம கூட்டி விட்டாலோ இல்லை க்ளீன் பண்ணாலோ ஏதோ ஒரு இடத்துல அழுக்கு இருக்கத்தான் செய்யும், குப்பை இருக்கத்தான் செய்யும். திரும்பவும் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அதை போடத்தான் செய்வாங்க. ஸோ அதில் திருப்தி ஆகாமல் இருந்தோம் அப்படின்னாவே அதுவே வந்து நம்மளுக்கு ரொம்ப மைண்டு டிஸ்டர்ப் ஆகும். அட போடா ஏன்டா இவ்வளோ வேலை செஞ்சுட்டு திரும்ப இப்படி நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்துப்போம். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம மனசுக்கு நம்ம உடம்புக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் ஓகே அப்படிங்கிற ஒரு மன திருப்தி நம்மளுக்கு இருக்கணும். ஸோ அது இருந்தாலே ஓகே தான். ஸோ எப்போவுமே சோம்பேறித்தனமாக இருக்காமல் நம்ம உடம்பையும் நம்ம மனசையும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே வீடும் கண்டிப்பாக நல்லா அழகாக தான் இருக்கும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம க்ளீனாக வச்சுக்கலாம். எல்லா இடத்தையும் நம்ம ஒட்டுமொத்தமாக க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது முடியாது. நம்ம வீட்டை தாண்டி நம்மளுக்குன்னு ஒரு ஃபேஷன் இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்கணும். ஸோ அதையும் நம்ம வந்து ரன் பண்ணி கொண்டு போகணும் எல்லா லேடிஸுமே. அதில் தான் வந்துட்டு எல்லாத்துக்குமே ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. இப்போ இருக்கிற கால சூழ்நிலையில் வீடு மட்டுமே உலகம் கிடையாது. உலகத்தில் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள், தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவும் செம்மையாக ஹாப்பியாக இருக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு thank you.